கிருஷ்ணகிரி மாவட்டம் எலத்தகிரி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள பேட்ராயசுவாமி கோவிலில் அருள்மிகு ஸ்ரீதேவி, பூதேவி திருக்கல்யாண வைபோகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள எலத்தகிரி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு பேட்ராயசுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி மாத வருடாந்திர விழா மற்றும் திருக்கல்யாண வைபோக விழா நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண வைபோக விழாவினையொட்டி கணபதி பூஜைகளுடன் ஸ்ரீ பேட்ராய சுவாமிக்கு தீர்த்த அபிஷேகம் மற்றும் அலங்கார தீப ஆராதனைகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து எலத்தகிரி, காத்தாடிக்குப்பம், மேல் காத்தாடிக்குப்பம் ஆகிய மூன்று கிராமங்களிலிருந்து மக்கள் மேளதாளங்களுடன் சீர்வரிசை தட்டுகளுடன் கலந்து கொண்டனர். பின்னர் ஸ்ரீ பேட்ராய சுவாமி மற்றும் ஸ்ரீதேவி, பூதேவி ஆகியோர் மணமக்கள் கோலத்தில் காட்சியளித்தனர். தொடர்ந்து மாப்பிள்ளை அழைப்புகளுடன் ஸ்ரீதேவி, பூதேவி, பேட்ராய சுவாமிக்கு மங்கள வாத்தியங்களுடன் வேத மந்திரம் முழங்கிட சுவாமிக்கு திருக்கல்யாண வைபோகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிகளுக்கு மாலை மாற்றியும் மகா மங்களார்த்தியும் நடைபெற்றது. பின்னர் மணக்கோலத்தில் காட்சியளித்த ஸ்ரீ பேட்ராய சுவாமி, பூதேவி, ஸ்ரீதேவி ஆகிய சுவாமிகளை எலத்தகிரி மட்டுமின்றி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டதோடு அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டன. தொடர்ந்து உற்சவ மூர்த்திகளாக ஸ்ரீதேவி, பூதேவி, பேட்ராய சுவாமிகளின் திருவீதி உலாவும் வானவேடிக்கையும் நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை எலத்தகிரி, காத்தாடிக்குப்பம், மேல் காத்தாடிக்குப்பம் ஆகிய கிராமங்களை சேர்ந்த மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
వచ్చి స్వామి జరిగండి.
దేవునికి ముయ్యేసలు ఏంటమ్మా?
அவர்கள் குடும்பம் பல்லாண்டு வாழ இறைவனை வேண்டிக் கொள். கிருஷ்ணகிரியை சேர்ந்த தணிகவேல் தர்மகர்த்தா அவர்கள் ஸ்ரீ.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.